இன்றைக்கி காலையில் பசங்களுக்கெல்லாம் லீவாக இருக்கிறதுனால கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சேன். காலையில் இன்றைக்கி வந்து கடலை குழம்பும் புட்டும் தான் பண்ண போகிறேன். பச்சரிசி மாவு புட்டு. நமக்கு ஒரு நாள் லேட்டாக எழுந்திரிச்சிட்டோம்னா அன்றைக்கி அடுத்தடுத்த வேலைகளெல்லாம் எப்போவுமே ரொம்ப லேட் ஆகிட்டே இருக்கும். இப்போ லஞ்சு பண்ணுறதுக்கும் லேட் ஆகிடும், எல்லாமே கொஞ்சம் இதுவாகிடும். அதனால நான் என்ன பண்ணேன், ஒரு நாள் தான் நம்மளால் தூங்க முடியும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் லேட்டாகவே எந்திரிக்கிறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூக்கடலைக்கு வந்து குழம்புக்கு மசாலா தேங்காயெல்லாம் வறுத்து அரைச்சி ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக புட்டுக்கு வந்து நான் நேற்றே பச்சரிசி மாவெல்லாம் ஊற வச்சு அதை மிக்சியில் பொடி பண்ணி அதுக்கப்புறமா வறுத்து வச்சுட்டேன். இப்போ புட்டுக்கு தேவையான மாவெல்லாம் போட்டு தேங்காவும் போட்டு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணி புட்டு வச்சாச்சு. இப்போ கடலை குழம்பு வந்து கடைசியாக வந்து தேங்காய் எண்ணெயில் கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிக்கணும். அது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட சாப்பிட்றதுக்கு, புட்டோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். இப்போ கடலை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அடுத்ததாக புட்டும் வெந்துடுச்சு. நல்லா ஆவி வந்து நல்லா வேகிற வரைக்கும் நல்லா புட்டு அடுப்புலேயே வச்சுருக்கணும். இப்போ இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டு இதுதான். பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends.